ஹோசூரில் உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அந்த ப்ராப்பர்ட்டியை நீங்கள் சேல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, பட் எப்படி சேல் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு தெரியல அப்படின்னா நீங்கள் கவலைப்படாதீங்க. Nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களோட இடத்த வந்து பார்த்து வெரிஃபை பண்ணிவிட்டு சேல் பண்ணி கொடுக்குறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். All Indians welcome to S T S Hosur. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஹோசூர்லேருந்து ராயக்கோட்டை ரோட்டில் ட்ராவல் பண்ணுறப்ப கரெக்டாக ஓசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ராயக்கோட்டை மெயின் ரோட்லேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர் உள்ளே இருக்கக்கூடிய இண்டிவிஜுவல் அப்ரூவ்ட் பிளாட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த காலி வீட்டு மனையை நீங்கள் பை பண்ணிவிட்டு ஹவுஸ் பில்ட் பண்ணிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நீங்கள் பை பண்ணலாம். தொடர்ந்து வீடியோ வாட்ச் பண்ணுங்கள். ஹோசூரில் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு ட்ரீம் இருக்கவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஹோசூர்லேருந்து செவன் கிலோமீட்டரில் ராயக்கோட்டை மெயின் ரோடு நியர்பையில் இருக்கக்கூடிய இந்த பிளாட்டோட ஃபேஸிங் வந்து நார்த், வடக்கு பார்த்த காலி வீட்டு மனை. இதோட டைமென்ஷன் அப்படின்னு பார்த்தோம்னா தேர்ட்டி சிக்ஸ்டி ஃபிஃப்டி இருக்குது, thousand eight hundred square feet இருக்குது. சென்ட்ஸில் பார்த்தோம்னா four point one two cent வரும். வடக்கு பார்த்த காலி வீட்டு மனை. இதுக்கு நியர்பையில் இப்போ தான் சின்ன சின்ன வீடுங்களாம் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் இம்மீடியட்டாக பை பண்ணிவிட்டு சிக்ஸ் மந்த் ஒன் இயரில் நீங்கள் ஹவுஸ் பில்ட் பண்ணி வரதுக்கான ஒரு சூட்டபுளான இடம். இதுக்கு நியர்பையில் Carmel international public school, new G H இதெல்லாமே நியர்பையில் வரும். இதனோட ப்ரைஸ் வந்து ஸ்கொயர் ஃபீட் வந்து two thousand rupees per square feet. இதில் வந்து நெகோஷியபிள் இருக்குது. லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். யாருக்காவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியை சூஸ் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான மோர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா nine five eight five one seven eight seven zero three அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கால் பண்ணுறப்ப கால் ரீச் ஆகல, ஏதாவது இஷ்யூ இருக்குன்னா வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளைஸ் வரும். இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ், சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே நான் thanks பண்ணிக்கிறேன். மீண்டும் ஒரு யூஸ்ஃபுல்லான ப்ராப்பர்ட்டியை நான் உங்களுக்கு தருவேன் நம்புகிறேன். பாய்.